எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேருவலையைச் சேர்ந்த ஷஹ்மி என்ற ஒரு சகோதரர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இலங்கை கரையோரத்தையே ஐம்பது நாட்களில் சுற்றி முடிக்கணும் என்று சொல்லி ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கார். இந்த பயணத்திட நோக்கம் நாம் எல்லாரும் குயிக்கண்டு அறியலை. அதால் பிரபல்யமான ஒரு யூடியூபர் இலங்கையைச் சேர்ந்த Tika bro என்றவர் ஒரு காணொளி ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த ஷஹ்மி என்ற சகோதரர் பேருவலையைச் சேர்ந்தவர், ஒரு இஸ்லாமிய சகோதரர். நிறைய மீடியாஸ் வந்துக்கிட்டு இவருக்கு எந்த உரிமையும் கொடுக்கல, முன்னுரிமையும் கொடுக்கல, இவரை கண்டுகொள்ளவும் இல்லை. இவர் உங்களுடைய ரோட்டால் பாதையால் போகும்போது இவருக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க. இவர் வந்துக்கிட்டு ஒரு சாமிய பணிவிடைய என்ற சமாதானத்தை அடிப்படையாக கொண்டுதான் இவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கார் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்றை விட்டிருந்தார். இதன் அடிப்படையில் நாமளும் இது உண்மைதானா, இவர் இப்படி ஒரு நல்லிணக்கம், ஒரு சமாதான நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு இளைஞனை நாம் வாழ்த்தத்தானே வேணும், ஏன் இவர் இப்படி இருக்கேன்னு சொல்லி நாமளும் பின் அவரை பின்னணி, அவர் இந்த நடைப்பயணத்தின் பின்னணியை பற்றி ஆய்வு செஞ்சு பார்க்க ஒரு கவலைக்கிடமான ஒரு தகவல் ஒன்று கிடச்சிச்சு. அப்படி என்னன்னு சொன்னால், இது நாங்கள் சும்மா சொந்தமாக சொல்லலை, அந்த சகோதரரே அவரை வாயாலே சொல்லியிருந்தார். இது டிகாபுரோவுக்கும் தெரியுமோன்னு தெரியலை. அதாவது என்னன்னு சொன்னால், அந்த சகோதரர் சொல்கிறாரு, நான் ஒரு இலக்கை நோக்கி போகிறேன். அதாவது என்ன இலக்குன்னு சொன்னால், அந்த ஐம்பது நாட்களுக்குள்ளே இந்த பயணத்தை நான் முடிக்க எனக்கு என் யூடியூப் சேனலுக்கு ஒரு நூறு கே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும் என்றத இலக்கை நோக்கி போகிறேன் என்று சொன்னார். ஆனால் Tika bro சொன்னது சாமைய பணிவிடைய சமாதானத்தை நோக்கமாக தான் போகிறாருன்னு சொல்லி அந்த சகோதரர் வாக்கு மூலம் உண்மையாக டிகாபுரோவுக்கு தெரியுமோ தெரியலை. ஆனால் உண்மையே அந்த சகோதர சனத்தால் இன்றைக்கு நாம அதை அறியாமல் நிறைய பேர் வந்துக்கிட்டு அதை கொடுத்திருக்கோம். பின்னால் வீடியோ பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். பேருவளை படியனுண்டு பின்னுக்கு பேக் பேக் பேக்கையும் போட்டுக்கொண்டு அந்த பேக்கில் ஸ்ரீலங்கன் ஃப்ளாகையும் குத்தி கொண்டு
பேருவலையிலேருந்து அப்படி நடந்து வந்து காலி மாத்தர ஹம்பாந்தோட்டை அப்போ அந்த மாதிரி அப்படி சுற்றி வந்து ஜப்ன சைடால வந்து மறுபடியும் பேருவலையால முடிக்கிறதுக்கு ஒரு பயணம் வந்து அவர் பிளான் பண்ணிக்குது.
அங்கால ஹம்பாந்தோட்டை ஹம்பாந்தோட்டை இருந்து வெள்ளவாய, வெள்ளவாயிலிருந்து சேமலாண்ட சைடால அப்படி கொத்தவில், கொத்தவிலிருந்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு, கிளிநொச்சி, அங்கிருந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்திலிருந்து கீழாக மன்னார், மன்னாரிலிருந்து அனுராதபுரம், அனுராதபுரத்திலிருந்து புத்தளம், புத்தளம் அடுத்தால ரீச் கொழும்பால வந்து பேருவளை இல்முதீன் கிட்டே.
பிளான் பண்ணு சொன்னா இப்போவே அந்த பயணம் அவர் தொடங்கி முடிஞ்சு அஹ், அஞ்சு நாள் மட்டும் ஆகுது இப்போ அந்த பயணம் தொடங்கி. அஹ், அப்படி போறது வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போறது.
இவர் வந்து சும்மா போகல, சாமையே பணிவிடையே எடுத்துக்கொண்டு தான் ஸ்ரீலங்கன் ஃப்ளாகை மடிச்சு கொண்டு எல்லா மக்களும் சிங்கள, தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியானி, பேகர் எல்லாமே ஒத்துமையாக நிற்கணும்னு சில ஒரு நோக்கத்துக்கு தான் இவர் இந்த பயணத்தை தொடங்கிக்கார். இனி நாங்கள் எல்லாரும் அவருக்கு துவா செய்வோம், இந்த பயணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க சொல்லி. ஓகே, பாய்.
அப்போ டிகாபுரோ என்ன சொல்கிறாரு? இலங்கையில் இருக்க அனைத்து இன மக்களும் ஒத்துமையாக சுபிட்சமாக வாழணும் என்ற சாமிய பணிவிடை என்ற இலக்கை அடிப்படையாக கொண்டுதான் இந்த சகோதரர் வந்துக்கிட்டு இப்படி நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. இவருக்கு நாம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் என்று ஒரு வேண்டுகோளை டிகாபுரோ முன்வைக்காரு. ஆனால் இந்த சகோதரர் என்ன சொல்லுறார் இந்த நடைப்பயணம் பற்றி? இந்த சகோதரர் தன்னுடைய வாக்கு மூலத்தில் இன்ன பார்க்குற இந்த காணொளியில் என்ன சொல்கிறாருன்றதையும் நாம் பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். இந்த இலங்கை ஃபுல்லாகவே இந்த ஐம்பது நாள் பயணம், இந்த ஐம்பது நாள் பயணத்தை ஃபுல்லாக சுற்றி முடியுத நேரம் இன்ஷா அல்லாஹ் one K sorry hundred K followers யூடியூப்பில் வரணும்னு சொல்லி அந்த ஒரு ஃபோக்கஸ் ஒன்று தலையில் எடுத்து இந்த பயணம் போய்த்து கொண்டு இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் உங்களை லேண்டி சப்போர்ட்டை தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் சலாம்.
அப்போ இந்த காணொலியை நாம் பார்த்தோம்னு சொன்னால், இன்ன இருக்கிற டிகாபுரோ சொல்கிறது சாமய பணிவிடைய சமாதான நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த சகோதரர் இலங்கை கொடியை ஏந்தி கொண்டு நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனால் அந்த சகோதரர் சொல்கிறாரு, இந்த பயணத்தை ஐம்பது நாளைக்கு நான் சுற்றி முடிக்கக்குள்ள எனக்கு ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வரணும் என்ற யூடியூப் சேனலில் அதை நான் ஒரு நோக்க அடிப்படையாக கொண்டு தான் நான் வந்துக்கிட்டு நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கேன் என்று சொல்லுறாரு. அப்படி என்றா டிகா ப்ரோவுக்கு உண்மை அறியலை. ஆகவே சகோதரர்களே, இந்த சகோதரரின் இந்த ஷஹ்மி என்ற இந்த இளைஞரின் நோக்கம் அவருடைய யூடியூப் சேனல் பிரபல்யமும் அதில் ஒரு ஹண்ட்ரட் கே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரும் எடுப்பதுவே. அப்படி ஒரு சப்ஸ்கிரைப் எடுத்தால் என்ன நடக்கும்? இவர் போடுகின்ற அடுத்த அடுத்த காணொலிகள் எல்லாம் நாம் அந்த சப்ஸ்கிரைபர் பார்ப்போம். அதனூடாக இவருக்கு ஒரு வருமானம் வரும் என்ற நோக்கு மட்டுமே இதில் காணப்படுகிறது. நன்றி.